ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தபடி மீனாட்சின்ற பேரை பேச்சியம்மா சொன்ன உடனேயே அஞ்சலி என் குழந்தைக்கு நான் நினச்ச பேர் தான் நான் வைப்பேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்போது சரியான நேரத்தில் அங்கே வந்த டாக்டரும் செம்மையாக அங்கே பேசி அஞ்சலியை வாயடைக்க வச்சது மட்டும் இல்லாமல் பேச்சியம்மா செலக்ட் பண்ண பேரான மீனாட்சின்ற பேரே அந்த குழந்தைக்கு வைக்கிற அளவுக்கு அவங்க அந்த விஷயத்த மாற்றி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை மிரட்டுற தோனிலையோ அவங்க ரொம்பவே முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்க அஞ்சலியோ எங்க நம்ம இப்போ ஒரு வேளை ஏதாவது சொன்னா அவங்க நம்மளை பத்தின உண்மையை எல்லார் முன்னாடியுமே போட்டு உடைச்சிருவாங்களோன்ற பயத்திலேயே அமைதியாவே ஆயிடுறாங்க. ஆனா இப்படி அந்த டாக்டர் வந்ததுக்கு அப்புறமா அஞ்சலி ரெஜினாவும் இவ்வளோ சைலண்ட் ஆகிறத பார்த்துட்டு ஸ்வேதா ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த நிலைமையில எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நல்லா கவனமா பார்த்துக்கிட்டு மட்டுமே இருக்காங்க. அதுக்கப்புறமா எப்படியோ பூமியோட குழந்தையா இருக்க அந்த ஆண் குழந்தைக்கு பூமியோட அப்பாவான வீரமுத்து பேர் வைக்கவே அந்த பெண் குழந்தையான தெய்வ குழந்தைக்கு பேச்சியம்மாவே ரொம்பவே சந்தோஷமா பேரை சூட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மீனாட்சின்ற பேரை தான் பேச்சி அந்த குழந்தைக்கு சூட்டுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி எதுவுமே பேசாம அப்படியே அந்த டாக்டர் இருக்கனால அமைதியாவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறமா டாக்டர் பின்னாடியே போன அஞ்சலியும் ரெஜினாவும் டாக்டரை செம்மையா மறுபடியுமே மிரட்டுற மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த முறை டாக்டர் அஞ்சலியை பார்த்து ரெஜினாவை பார்த்து பயப்படாம அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க பண்றதா தப்பு, ஒரு வேளைனா இந்த குடும்பத்துக்கிட்ட என்னோட தப்பை சொல்லி மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா இவங்க என்ன மன்னிச்சிருவாங்க, ஏன்னா இவங்க அவ்வளோ நல்லவங்க, நான் இப்போ உண்மையை சொல்லாம இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க சந்தோஷம் தான் படணும். அது மட்டும் இல்லாம தப்பு பண்ணவங்க தைரியமா பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கும் மேல இதுக்கப்புறமும் என்ன இந்த மாதிரி மிரட்டணும்னு நினைச்சீங்கன்னா நான் எப்ப வேணாலும் உங்களுக்கு எதிராக உண்மையை சொல்ல தயங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா மிரட்டினது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமும் அவங்கள டார்ச்சர் பண்ணா அவங்க கண்டிப்பா அஞ்சலியை ரெஜினாவும் பண்ண தப்பு எல்லாத்தையுமே எல்லார்கிட்டயுமே சொல்லி எல்லா உண்மையுமே வெளி கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதனால அஞ்சலி கொஞ்ச நேரம் ஸ்டன்னாகி போய் நின்னாலும் அந்த டாக்டர் அவங்கள கண்டுக்காம அங்கிருந்து கிளம்பி போறதுனால ரொம்பவே பயத்தோட அந்த டாக்டரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த டாக்டர் அஞ்சலியை ரெஜினாவையும் சுத்தமா மதிக்காம அங்கிருந்து செம்ம கெத்தோட கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே அவங்க பண்ண தப்புக்காக பூமிக்கிட்டையும் முத்தழகு கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே போறது மட்டும் இல்லாம ஏதோ என்னால முடிஞ்ச உதவியை நான் இப்போ செஞ்சேன், அது மட்டும் இல்லாம எதிர்காலத்திலயும் உங்களுக்கு தேவையான அப்போ நான் தேவையான உதவியை செய்ய கண்டிப்பா மறுபடியுமே திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டே போறாங்க. ஆனா இந்த டாக்டரோட இந்த நடவடிக்கையால பயந்து போன அஞ்சலியும் டாக்டர் போனாலும் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ ஆழமா யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் இந்த டாக்டர் அம்மா சும்மா விட்டு வச்சா கண்டிப்பா எதிர்காலத்துல நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த டாக்டருக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்படி அஞ்சலியும் ரெஜினாவும் அந்த டாக்டர் கிட்ட பேசிட்டு செம்ம டென்ஷனா இருக்கிறதையும் அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் அந்த டாக்டரை கூப்பிட்டாலும் அந்த டாக்டர் திரும்பி கூட அஞ்சலியை பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போறதும், அதுக்கு மேல ரெஜினா ரொம்பவே பதட்டமா அந்த டாக்டரை பத்தி யோசிச்சுட்டு இருக்கதும், இது எல்லாத்தையுமே அப்போ எதர்ச்சியா வெளியே வந்த ஸ்வேதா பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க மேல இன்னுமே சந்தேகம் ரொம்பவே அதிகமாகிறது மட்டும் இல்லாம நம்மளோட சந்தேகத்தை தீர்த்துக்கணும்னா கண்டிப்பா அந்த டாக்டர் கிட்ட பேசினாதான் உண்டுன்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இப்போதைக்கு வீட்டுல ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கனால நம்ம அதை பத்தி அப்புறமா யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அப்போ கரெக்டா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக முத்தழகோட வீட்டுல இருந்து அவங்களோட அப்பா சித்தின்னு எல்லாரும் வர்றது மட்டும் இல்லாம அவங்க கூடயே சேர்ந்து மருது தமிழும் வராங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகோட குழந்தைய பாக்குறதுக்காக அவங்க ரொம்பவே ஆவலா வந்து அங்க படுக்க வச்சிருக்க ரெண்டு குழந்தையுமே பார்த்துட்டு அதுல அந்த பெண் குழந்தைய மட்டும் மருது தூக்கி எடுத்து கொஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மருது இருந்த சந்தோஷத்துல அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சினது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த தமிழ் கிட்ட இந்த குழந்தை பத்தியா என்னோட அக்கா மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க முத்தழகும் பேச்சியோட குடும்பத்துல இருக்கவங்களும் வந்துட்டு இந்த மாதிரி அவங்களுமே தப்பா அஞ்சலியோட குழந்தைய முத்தழகு குழந்தைன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ போய் நம்ம அவங்கள எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிற்கும் போது மருதும் மத்தவங்களோட ரியாக்ஷன் எதையுமே தெரிஞ்சுக்காம அந்த குழந்தையவே கொஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த குழந்தைய அப்படியே இது சின்ன முத்தழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா டாக்டர் கிட்ட எல்லாம் பேசிட்டு வீட்டுக்குள்ள வந்த அஞ்சலியும் ரெஜினாவும் இதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம அஞ்சலி ரொம்பவே கோபத்தோட மருது கிட்ட போயிட்டு அவங்களோட கையில இருக்க அந்த பெண் குழந்தைய பிடுங்கிட்டு அவங்க கிட்ட செம்ம ஆஷா, என்னோட குழந்தைய இன்னும் யாரெல்லாம் பங்கு போடணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, என்னோட குழந்தைய என்னால யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு மருதுவையும் தமிழையும் திட்டிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா நடந்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பேச்சோ இப்படி அஞ்சலி பேசுறதுனால முத்தழகு குடும்பமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அஞ்சலி கிட்ட, ஏன் அஞ்சலி உனக்கு பெரியவங்க கிட்ட எப்படி பேசுறதுன்னு கூடவா தெரியாது, அது மட்டும் இல்லாம அவங்க ஏதோ தவறா அந்த குழந்தைய முத்தழகு குழந்தை நினைச்சிட்டாங்க, அதுல என்ன இப்ப தப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க இந்த வீட்டோட சம்பந்திங்க, அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுறது உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா அவங்க சம்பந்திங்கன்னா அப்ப நாங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்குறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா நிலைமைய சரியா புரிஞ்சுக்கிட்ட வீரமுத்தோ ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துற மாதிரி பேசிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்ப கரெக்டா மருது எதுவுமே புரியாம முத்தலுக்கு கிட்டயும் பூமி கிட்டயும் இங்க என்ன நடக்குது, உங்களோட குழந்தைய எடுத்து கொஞ்சனா இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அது மட்டும் இல்லாம இது என்ன அஞ்சலியோட குழந்தைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் ரொம்பவே தயக்கத்தோட நின்னுட்டு இருக்கா. பக்கத்துல இருக்க முத்தழகு தயங்கி தயங்கி மருதுகிட்ட, ஆமா இந்த பெண் குழந்தை அஞ்சலிக்கு பிறந்த குழந்தை, அது மட்டும் இல்லாம எனக்கும் பூமிக்கு பிறந்த குழந்தை இந்த ஆண் குழந்தை தான் சொல்லிட்டு அந்த குழந்தையை கை காட்டுறாங்க. ஆனா மருதோ எல்லாருக்கும் செம்ம ஷாக் கொடுக்கற மாதிரி அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா இந்த பெண் குழந்தை கண்டிப்பா என்னோட முத்தழகு அக்காவுக்கு பிறந்ததா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி, உனக்கு ரொம்ப தான் திமிராயிடுச்சு, நாங்க தான் சொல்றோம்ல இந்த பெண் குழந்தை என்னோட பெண் குழந்தை, அது மட்டும் இல்லாம இதுக்கு மேலையும் இந்த குழந்தையோட அம்மா முத்தழகு தான் சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசாத, அப்புறம் எனக்கு கோவம் தான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு மருதம் செம்மையா மிரட்ட போறாங்க. ஆனா மருதம் ரொம்பவே தைரியமாவும் ரொம்பவே ஸ்ட்ராங்காவும், நீங்க யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் யாரு சொல்றதையும் நம்ப மாட்டேன், நான் என்னோட கண்ணை தான் நம்புவேன், அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இந்த பெண் குழந்தை என்னோட அக்காக்கு தான் பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஆனா ரெஜினாவோ மனசுக்குள்ளேயே எங்க ஒருவேளை இந்த பெண் குழந்தை இந்த முத்தலுக்கு தான் பிறந்ததுன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் இவங்கிட்ட வளரிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு பயத்தோட பாத்துட்டு இருக்க. அங்க இருந்த முத்தழகும் மருதுக்கு புரிய வைக்கிற மாதிரி, இல்ல மருது நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க நினைக்கிறேன், இந்த குழந்தை கண்டிப்பா எனக்கு பிறக்கல, அஞ்சலிக்கு தான் பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நீ தான் புரியாம பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேல எனக்கும் பூமிக்கு பிறந்த குழந்தை இங்க இருக்கு, உனக்கு எவ்வளவு கொஞ்சணுமோ இந்த குழந்தைய எடுத்து கொஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மருதோ, அக்கா நிஜமாவே உன்னோட குழந்தை கூட உனக்கு அடையாளம் தெரியலையாக்கா, எனக்கே தெரியுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட பேச முத்தழகு ஒண்ணுமே புரியாம பாத்துட்டு இருக்க. பக்கத்துல நிக்கிற பேச்சியோ மருது கிட்ட நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, இந்த குழந்தை எப்படி நீங்க முத்தழகுக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே மருது உங்க யாருக்குமே தெரியலையே இந்த குழந்தை அப்படியே என்னோட அக்கா மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அஞ்சலியும் இந்த குழந்தை யார மாதிரி கிடையாது, என்ன மாதிரி தான் இருக்கு, உன் கண்ணுக்கு தான் ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம அப்படியே இருந்தாலும் இது பூமி மாதிரி தானே இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க, உனக்கு மட்டும் எப்படி இதுல முத்தழகு கண்ணுக்கு தெரியுறா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மருதும் என் அக்காவை எனக்கு தெரியாதா, அது மட்டும் இல்லாம சின்ன வயசுலயே என் அக்கா எப்படி இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால அதை வச்சுதான் நான் இப்ப சொல்றேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே இந்த குழந்தை என்னோட அக்கா சின்ன வயசுல எப்படி இருந்தாலும் அப்படியே இருக்கா, அது எப்படி சாத்தியமாகும், ஒருவேளை இது அஞ்சலியோட குழந்தையா இருந்தா அது அஞ்சலி மாதிரி தானே இருக்கும், அது மட்டும் இல்லாம பூமிக்கு தான் பிறந்ததா இருந்தா பூமியோட சாயல் இருக்கணும் அப்படின்னு நீங்க நம்புறது உண்மைனா இது எங்க அக்கா முத்தழகுக்கு தான் பிறந்திருக்கு நான் நம்புறேன். ஏன்னா இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட அக்காவோட சாயல் தான் இருக்கு, கண்டிப்பா அதனால தான் சொல்றேன் இந்த குழந்தை முத்தழகுக்கு தான் பிறந்தது, என்னோட அக்காவோட குழந்தைய நான் எடுத்து கொஞ்சதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அஞ்சலியை செம்மையை திட்டிட்டு அந்த குழந்தைய வாங்குறதுக்காக போறாங்க. ஆனா அஞ்சலியோ பயந்துகிட்டு அந்த குழந்தைய அவங்க பக்கம் இழுத்து வச்சது மட்டும் இல்லாம இந்த மருதுக்கு ஏதோ கண்ணுல பிரச்சனை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என்னோட குழந்தை அப்படியே முத்தழகு மாதிரி இருக்குன்னு புரியாம பேசிட்டு இருக்கான், முதல்ல இவனை இங்க இருந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு செம்மையா கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்தழகும் மருதுகிட்ட ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கா, தயவு செஞ்சு வா இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு மருது அங்க இருந்து கூட்டிட்டு போக பாக்குறாங்க. ஆனா மருது ரொம்பவே ஸ்ட்ராங்கா என்னோட அக்கா முத்தழகோட குழந்தைய எதுக்காக அவகிட்ட இருந்து நீங்க பறிக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் ரெஜினாவையும் செம்மையா மிரட்டினது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு இன்னுமா புரியல, இவங்க ஏதோ பிளான் போட்டு மறுபடியுமே என் அக்காவையும் மாமாவையுமே ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே அஞ்சலியும் ரொம்பவே ஆத்திரத்திலையும் கோவத்திலையும் எங்க உண்மை வெளியே வந்துருமோன்ற பயத்திலையுமே இது முத்தழகோட குழந்தைதான்றதுல உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மருது என் அக்காவோட சின்ன வயசு போட்டோ என்கிட்ட இருக்கு, நீங்க வேணா அதுல இருக்க போட்டோவையும் இந்த குழந்தையும் பாக்குறீங்களா, அப்போ உங்களுக்கு நான் ஏன் இதை சொல்றேன்றது புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களோட பர்ஸ் எடுத்து அதுக்குள்ள இருக்க முத்தழகோட சின்ன வயசு போட்டோ எடுத்து எல்லார் முன்னாடியுமே காட்டுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த குழந்தை அப்படியே அஞ்சலியோட கையில இருக்க அந்த பெண் குழந்தை மாதிரியே இருக்கு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட அந்த குழந்தைக்கும் முத்தழகுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ரெண்டு பேருமே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஒரே மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பாக்குறவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா அது முத்தழகோட குழந்தைன்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் பேச்சோட குடும்பத்துல இருக்கவங்களும் நினைச்சிட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா இது நிஜமாவே முத்தழகு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அஞ்சலி நிஜமா இந்த விஷயத்துல நம்மள மறுபடியுமே முட்டாளாக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே அஞ்சலியை செம்மையா முறைக்கிறாங்க. ஆனா இதை பாக்குற அஞ்சலியும் ரெஜினாவும் அடுத்து என்ன பண்றதுனே தெரியல, ஒருவேளை உண்மையை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோடய திரு திருன்னு முழிச்சுக்கிட்டும் நிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா அந்த மருது மூலியமா அஞ்சலி கையில இருக்க முத்தழகோட குழந்தைய எல்லாரும் அடையாளம் கண்டுகிட்டது மட்டும் இல்லாம அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து நம்ம எல்லார்கிட்டயுமே நாடகம் போட்டுட்டு இருக்காங்கன்ற விஷயத்தையும் எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது? அடுத்து பேச்சோட குடும்பத்துல இருக்கவங்களும் முத்தழகோட குடும்பத்துல இருக்கவங்களும் அஞ்சலியும் ரெஜினாவையும் என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம உண்மை தெரிஞ்ச பூமி இந்த மாதிரி தன்னை மறுபடியுமே ஏமாத்தின அஞ்சலியும் ரெஜினாவையும் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அதுக்கும் மேல இவங்க கிட்ட இருந்து எப்படிதான் அஞ்சலி ரெஜினா தன்னை காப்பாத்திக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.